நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைய செய்தித்தாளில் வெளியான ஒரு தகவல், இடைநிலை ஆசிரியர் நியமனத் தேர்வு தேர்ச்சி முடிவில் குளறுபடி அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாணவ பருவத்தில் ஆசிரியர் தேர்வு எழுதினாரா என கேள்வி அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த SGT result வந்தது இல்லையா, அந்த ரிசல்ட்டில் 2005 2006 டேட் ஆஃப் பர்த் அந்த இயர் இருக்கக்கூடிய 2005 2006ஆம் ஆண்டில் பிறந்திருக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களுக்கு வந்து இப்போ 17 18 வயசு தான் ஆகும், 17 19 வயசுக்குள்ளே தான் ஆகும். ஸோ அவங்க எப்படி வந்து 12th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிடிஎட் 2 வருஷம் முடிச்சுட்டு 2022 டெட்டு முடிச்சுட்டு இப்போ எப்படி நியமன தேர்வு எழுதி அவருக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படிங்கிற நியூஸ் வந்து வந்திருக்கு. இது சம்மந்தமாக வீடியோ யூடியூப் சேனலில் நம்ம தான் ஃபஸ்ட்டு போட்டோம். அதன் பிறகு ஒரு சில சேனல்ஸில் வந்து போட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம தான் முதல்ல போட்டோம். அந்த தகவல் தான் இப்போது இன்றைக்கி வந்து நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தில் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு நடந்த நியமன தேர்வில் வயது அடிப்படையில் மாணவ பருவத்தில் இருக்கும் பலர் தேர்ச்சி பெற்றுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இது கல்வித்துறை அதிகாரிகளுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் குறிப்பாக தொடக்கப் பள்ளிகளில் பல ஆயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. 1 லட்சம் பேர் டிஇடி தேர்வில் தேர்ச்சி பெற்று பல ஆண்டுகளாக காத்திருக்கின்றனர். அரசு தொடக்கப் பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை அதிகரித்த போதும் 12 ஆண்டுகளாக நியமனங்கள் நடக்கவில்லை. 2024 ஜூலை இப்போ இருக்கக்கூடிய வேக்கண்ட் எவ்வளோன்னா 2768 இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் நியமன தேர்வு என்ற பெயரில் டிஇடி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நடத்தப்பட்டது. 25,000க்கும் மேற்பட்டோர் எழுதினர். முடிவு சில நாட்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. இதெல்லாம் நமக்கு தெரியும். இதில் 1112 பேர், அதாவது 1112 பேர் பார்த்தீங்கன்னா 100 to 126 மதிப்பெண் பெற்றிருக்காங்க. 2798 பேர் வந்து 90 to 99 மதிப்பெண்ணும், 5735 பேர் வந்து 80 to 89 மதிப்பெண்களும், 7665 பேர் 70 to 79 மதிப்பெண்கள் வந்து பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அதே நேரம் தேர்வில் பங்கேற்ற தேர்ச்சி பெற்றோர் பட்டியலில் பலர் வந்து பார்த்திங்கன்னா 2005 2006 பிறந்தவர்களாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னும் சொல்லப்போனால் இந்த 2005 2006 டேட் ஆஃப் பர்த் இருக்கிறவங்க ஒரு 4 ஒரு 6 2 மொத்தம் ஒரு 6 பேர் 8 6 பேர் இருக்காங்க. இந்த 6 பேரில் 2005 பிறந்தவங்களுக்கு சேம் டேட்டு சேம் மந்த் இருக்காங்க. 2006 பிறந்தவங்களும் சேம் டேட்டு சேம் மந்த்தே இருக்காங்க டேட் ஆஃப் பர்த்து. ஸோ இதை பற்றி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதன்படி 2024இல் இவர்கள் நியமன தேர்வு எழுதும்போது 17, 18 வயது தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த 2005, 2006இல் பிறந்தவங்களுக்கு 2024 இந்த நியமன தேர்வு நடந்தது இல்லையா லாஸ்ட் இயரு, அப்போ வந்து இவங்களுக்கு 17, 18 வயசு தான் இருக்கும். அந்த வயதில் எவ்வாறு ஆசிரியர் பட்டய தேர்வு முடித்து, அதாவது டிடிஎட் முடித்து நியமன தேர்வு எழுத முடியும்? ஏன்னா டிடிஎட் 2 வருஷம் இருக்குது நமக்கு. டெட்டு வந்து 2022 தான் நடந்துச்சு, நியமன தேர்வு 2024 நடந்துச்சு. அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குழப்பம் ஏற்பட்டுள்ளது. தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் அமைப்பு TNSGT நிர்வாகிகள் வந்து என்ன சொல்கிறாங்க இது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தோம்னா, நியமன தேர்வை +2 முடித்து அதன் பின் 2 ஆண்டுகள் ஆசிரியர் பட்டய படிப்பு படித்து டிஇடி தேர்ச்சி பெற்றவர்கள்தான் எழுத தகுதியானவர்கள். இதன்படி 17 வயதில் +2 தேர்ச்சி பெற்றவர் 19 வயதில் ஆசிரியர் பட்டய படிப்பு முடிக்க முடியும். 2022இல் தான் கடைசியாக டிஇடி தேர்வு நடந்தது. இதன்படி 2005இல் பிறந்தவர்களுக்கு 2022இல் 17 வயது ஆகும். அப்போது அவர் +2 முடித்திருக்க முடியும். ஆனால் எவ்வாறு டிஇடி தேர்ச்சி பெற்று நியமன தேர்வை எழுதியிருக்க முடியும்? தேர்ச்சி முடிவு பட்டியலில் வயதை தவறாக குறிப்பிட்டிருக்கலாம் என்றாலும், சரியா, ஒருவேளை வந்து தவறாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா கூட 12 ஆண்டுகளுக்கு பின் இடைநிலை ஆசிரியர்களுக்கு நடத்திய தேர்வில் டிஆர்பி அதிகாரிகள் எவ்வாறு பொறுப்பின்றி இருக்கலாம்? கவனக்குறைவு என்றாலும் இதுவரை டிஆர்பி ஏன் விளக்கமளிக்கவில்லை அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஒருவேளை பை மிஸ்டேக்காக இருந்தால் கூட அதுக்கு சம்மந்தமாக வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்கணும் டிஆர்பிலேருந்து. இது மாதிரி தவறாக நடந்துருச்சு, அவங்க வந்து பட்டியலிருந்து எடுத்துடுறோம், சிவி லிஸ்ட்டில் வரமாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கும். ஓகேங்களா? டிஇடி தேர்ச்சி பெற்று பல ஆண்டுகள் காத்திருந்து நியமன தேர்வை எழுதினோம். திமுக தேர்தல் வாக்குறுதி படி பல ஆயிரம் ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்ப நடவடிக்கை எடுத்தால் தற்போது தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி கிடைக்கும், பணி நியமனம் கிடைத்திருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து முதல்வர் வந்து நம்ம கல்வியும் மருத்துவம் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதனால் கல்விக்கான ஒரு கல்வி என்பது ஒரு கண்ணாக இருக்குது, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு வேளை பை மிஸ்டேக்காக இந்த 2005 2006 நபர்கள் சேர்ந்திருந்தாலும் கூட, ஓகேங்களா, அது வந்து டிஆர்பிலேருந்து அடுத்த லிஸ்ட்டில் சிபி லிஸ்ட்டில் இவங்க நேமை நீக்கிட்டு விடணும். அதே போல் 12 வருஷமாக பணியிடங்கள் இல்லாதனால போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா இப்போ தேர்ச்சி பெற்ற கொடுத்துருக்காங்க இல்லையா, 70 to 79 மதிப்பெண் பெற்றவர்கள் எல்லாருக்கும் வந்து பணி நியமனம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருக்காங்க, தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி வாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும், வழங்கப்படும் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இத்தனை ஆண்டு காலம் பணி நியமனம் இல்லை அப்படின்னும் போது நிறைய வேக்கன்சி இருக்குது. ஏன்னா ஸ்டூடெண்ட்டும் வந்து அட்மிஷன் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து கண்டிப்பாக தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி நியமனம் வழங்க வேண்டும். இது சம்மந்தமாக நிறைய மனுக்கள், கோரிக்கைகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. 24ஆம் தேதி கல்வி மானிய கோரிக்கையில் ஏதாவது அறிவிப்பு வருமா அப்படிங்கிறத நிறைய பேர் பல கனவுகளோடு எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய mark plus weightage mark, male, female, community இதெல்லாம் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது மூலயமா நிறைய பேர் வந்து உங்களோட கமெண்ட்டை கொடுக்கறது மூலிமா ஒரு டேட்டா வந்து நமக்கு வந்து கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் கான்வர்சேஷன் வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ மறக்காம இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே பழைய வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த 2004, 2005, 2006 டேட் ஆஃப் பர்த் இருக்கிறவங்க சம்மந்தமாக ஒரு வீடியோ I think யூடியூப்பில் வெரி ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம தான் போட்டோம். செக் பண்ணி பாருங்கள். Thank you.